வருகை தந்திருக்கின்ற இந்த நிகரை பட்டங்களை பெற இருக்கிற இனிய நண்பர் செந்தில், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது வள்ளுவர் வாக்கு. இந்த பள்ளிகளில் ஏற்படுகிற இந்த சாதிய மோதல்களை, சாதிய மனோபாவங்களை களைவதற்கு அதற்கான காரணிகளை கண்டுபிடித்து அந்த காரணிகளை நீக்குவதற்கும் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கும் ஒரு அறிக்கையை தயார் செய்ய வேண்டும் என்று தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் முடிவெடுத்த பொழுது அவர் கண்ணுக்கு தெரிந்த ஒரே நபர் பேராசிரியர் நீதிபதி சந்துரு அவர்கள் தான். ஏன் என்று சொன்னால் அவர்தான் இந்த அறிக்கையை தயார் செய்வதற்கு ஒரு சரியான நபராக இருக்க முடியும் என்பது எல்லோருடைய கருத்து. காரணம், அவர் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசினுடைய அம்பேத்கர் விருதை பெற்றவர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நீதிமன்றங்களில் நீதிகள் வாங்கப்படுகிற பொழுது நீதிகளை வழங்கிய ஒரு நீதிபதி சந்துரு அவர்கள். இதை நான் சொல்லவில்லை, இவருடைய ஆசிரியர் குருநாதராக இவர் யார் போற்றுகிறாரோ கிருஷ்ணன் அவர்களே இவருக்கு வாழ்த்து தெரிவிக்கின்ற பொழுது இன்றைக்கு நீதிமன்றத்தின் நீதிபதிகளை நீதி பரிபாலனத்தை தவறி செல்கிற பொழுது உங்கள் முன்னால் செல்ல வேண்டிய தூரம் மைல்கள், நீங்கள் ஆற்ற வேண்டிய செயல்கள் அதிகம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதை நான் சொன்னேன், நான் நீதிபதிகள் தவறாக சொல்லவில்லை. எனவே இவருடைய நீதிகள், தீர்ப்புகள் பொதுவாக சட்டத்தின் அடிப்படையில், சாட்சியங்கள் அடிப்படையில், அழுத்தத்தின் அடிப்படையில் நீதிகள் வழங்கப்படுகிற பொழுது சமூக நீதி பார்வையில் நீதியை வழங்கியவர் சந்துரு அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாக. அதற்கு காரணம், அவர் அடிப்படையிலே அவர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளராக இருந்திருக்கிறார். அடிப்படையில் ஒரு அம்பேத்கரிய சிந்தனையாளராக இருந்திருக்கிறார். அடிப்படையில் ஒரு ஜனநாயகவாதியாக அவர் இருந்திருக்கிறார் என்பதுதான் இந்த தீர்ப்புகள் எழுதுவதற்கு அது காரணமாக இருந்திருக்கிறது.
எனவே அவர் இந்த குழு அறிக்கையை கொடுக்கிற பொழுது அது விருப்பு வெறுப்பு இல்லாமல், உவத்தல் காய்தல் இல்லாமல் அனைவருடைய கருத்துக்களையும் சீர்தூக்கி இந்த அறிக்கையை கொடுப்பார், கொடுத்திருக்கிறார் என்பதுதான் நம்முடைய மொழி. அதை காரணம், அவர் இயற்கையில் அவர் உள்ளே இருக்கிற அந்த சமூக நீதி சமத்துவ எண்ணம், அதைத்தான் அவருடைய அம்பேத்கர் மொழியில் இரு தீர்ப்புகள் என்ற அந்த புத்தகத்தில் எந்த தீர்ப்பை பார்த்தாலும் அதில் ஒரு சமூக நீதி கருத்துக்களை அல்லது ஒரு முன்னுரையை, பிறருடைய கோட்பாடுகளை குறிப்பிட்டுத்தான் அவர் அவருடைய தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த மதமாற்றம் மீனாட்சிபுரம் ரஹ்மத் நகராக மாறிய பொழுது அது தொடர்பாக எழுந்த அந்த தீர்ப்பில் சொல்லுகிற போது கவிஞர் வாலியுடைய கவிதையை அவர் குறிப்பிட்டிருப்பார். ஐயனார் அப்துல்லாக மாறியதும் ஆரோக்கியசாமி அந்தோணியாக மாறியதும் நாம் பலமுகம் காட்டி பலபல பேசி அவர்களை நிராகரித்துத்தான் வந்த விளைவு என்று கவிஞர் வாலியுடைய கவிதை சுட்டிக்காக அதற்கு தீர்ப்பு சொல்லியிருப்பார். அதே போல இந்த இடுகாட்டு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் வந்த பொழுது அதற்கும் ஒரு கவித்துவமான ஒரு தலைப்பு சொல்லியிருந்தார். ஒரு காலத்தில் அந்த பழைய திரைப்படம் பூலோக என்ற படம், அந்த படத்தில் சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருப்பார், சமரசம் உலாவும் இருமே இது யாரும் காண சமரசம் காணும் இளமே என்று அந்த பாடல் வருகிற போது, ஆண்டி இங்கே அரசனும் இங்கே அறிஞனும் இங்கே அசலனும் இங்கே ஆவி போலவே அனைவரும் கூறுவார் இங்கே, ஆனால் இதுதான் சமரசம் உலாவும் இடமே என்று அந்த கவிஞரை கவிதை சுட்டி காட்டி ஒரு தீர்ப்பு வழங்கினார். அதை மட்டுமல்ல, இன்றைக்கு பஞ்சம நிலம் மீட்பு தொடர்பாக ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அதை விட ஒரு சிறப்பாக ஒரு கவித்துவமான ஒரு கோட்ப கோடை சொல்லி, அன்றைக்கு அமெரிக்காவை ஆக்கிரமித்த பொழுது அங்கே வாழ்ந்த பழங்குடி செவிந்தியர் அந்த பூமியை அந்த ஆக்கிரமிப்பாளர் ஆக்கிரமித்த பொழுது இறுதியாக அமெரிக்காவின் ஜனாதிபதி வாஷிங்டன் அவர்கள் அந்த நிலத்தை விலைக்கு வாங்க வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த செவ்விந்திய தலைவர் சியாட்டில் பேசியதாக கவிதையாக கவித்துவமாக பதிலளிப்பார். எங்கள் காடுகள் எங்கோ சென்றன, எங்கள் கடுகள் எங்கோ சென்றன, எங்கள் நதிகள் எங்கோ சென்றன, எல்லாம் சொல்லிவிட்டு இந்த பூமி, காற்று, வானம் அத்தனையும் நமக்கு சொந்தமில்லை. அப்படி என்றால் அதை விற்பதற்கு நாங்கள் யார், வாங்குவதற்கு நீங்கள் யார் என்று ஒரு கவிதையான பதிலை அன்றைக்கு அந்த தலைவர் சியோட்டில் எழுதியிருப்பார். அதையும் தான் குறிப்பிட்டு அந்த பஞ்சம் எழுதியிருப்பார். இந்த பூமியை நீங்கள் வாங்குவதற்கு யார், இந்த ஆதி கோடி இந்த மண் எங்கள் உணர்வோடு கலந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி அவர் அந்த தீர்ப்பு எழுதியிருக்கிறார். எனவே இதன் காரணம் அவருடைய சமத்துவ உணர்வு என்பது அவர் உணர்வோடு கலந்துவிட்ட காரணத்தினால்தான் இந்த அறிக்கையை அவர் தயார் செய்திருக்கிறார். ஏறத்தாழ அறுநூறு பக்கங்களுக்கு மேல் இந்த அறிக்கையை தயார் செய்திருக்கிறார். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு அரசியல் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று அன்றைக்கு தீர்மானித்த பொழுது அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஆனால் அது நேர்ந்த ஒரு கொடுமை, அந்த குழுவில் இருந்தவர்கள் யாருமே ஒத்துழைக்கவில்லை. அந்த குழுவில் பல பேர் விலகிவிட்டார்கள், பல பேர் ஒத்துழைக்கவே இல்லை. ஒரு தனி ஒரு மனிதனாக இந்த உலகத்தின் மிகச்சிறந்த பெரிய அரசியல் சட்டத்தை இயற்றியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அதே போல ஒரு தனிநபராக அவர் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு மேல் பல பகுதிகளுக்கு சென்று இந்த அரசாங்கத்துடைய மதிப்பூதியமாக ஒரு ரூபாய் கூட நான் வாங்க வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் போட்டுதான் அந்த தலைவர் ஆணைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். தன்னுடைய சொந்த செலவிலே எல்லா இடங்களுக்கும் சென்று தன்னுடைய சொந்த செலவிலே தங்கியிருந்து இந்த ஆய்வை மேற்கொண்டு ஒரு பதினாறு தலைப்புகளில் அவர் இந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறார். எனவேதான் இதை அத்தனையும் நடைமுறைப்படுத்துவது என்பது உடனடி சாத்தியமா என்பதை தெரியும். ஆனால் இது ஒரு துவக்கம், ஒரு விவாதத்தை துவங்கி வைத்திருக்கிறார். எனவே இந்த அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டிய அந்த இருபது கருத்துக்கள், நீண்ட தூரத்துக்கு தொலைநோக்கு செய்ய வேண்டிய மூன்று பரிந்துரையை கொடுத்திருக்கிறார். இதுல என்ன வேடிக்கை என்று சொன்னால், ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார் அவர்கள், தொட்டியை சுத்தம் செய்யாமல் குழாய் தண்ணீர் சுத்தமாக இல்லை என்று சொல்வது என்ன நியாயம்? அதுதான் இன்றைக்கு அடிப்படையான உண்மை. மாணவர்கள் மத்தியில் இன்றைக்கு ஒரு சாதிய கண்ணோட்டம், சாதிய போக்குகள் இருக்கிறது என்று கூறுகிற பொழுது இதற்கு அடிப்படையான காரணம், ஒரு காலத்தில் மாதா பிதா குரு தெய்வம் என்று ஆசிரியரை தெய்வத்தின் இடத்திலே வைத்து நாம் போராடுகிறோம் அல்லவா, அந்த ஆசிரியர்கள் நெஞ்சிலே நன்றி கலந்திருக்கிறது என்பதைத்தான் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த ஆசிரியர்களே இன்றைக்கு சாதி மனப்பான்மைக்கு அவர் ஆளாகி இருக்கிறார்கள். எனவே அவர்களே இந்த மோதலுக்கு பல இடங்களுக்கு காரணமாக இருக்கிறார். இந்த ஆசிரியர்களே இன்றைக்கு இந்த சாதிய சங்கங்களை அமைத்து மறைபூர்வமாக அந்த வாட்ஸ்அப் குழுக்களை அமைத்து இவர்கள் அதற்கு முதல் காரணமாக இருக்கிறார்கள். எனவே முதலில் ஆசிரியர்களை நீங்கள் மனமாற்றம் செய்யாமல் மாணவர்கள் மத்தியில் எந்த மனமாற்றம் வந்துவிடாது என்று தான் அவர் பதிவு செய்தார்.
இதுதான் அடிப்படையான ஒன்று. என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான அந்த செய்திகள் சொல்லியிருக்கிறார். பொதுவாக ஒரு பகுதியில் ஆசிரியர் பணியாற்றுகிறார் சொன்னால் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேல் நிரந்தரமாக பணியாற்றுகிற போது அந்த இடத்தின் மீது அவருக்கு ஒரு ஆதிக்கம் உண்டு. அது எந்த சமுதாயத்தை சேர்ந்திருக்கிறாரோ அந்த ஆதிக்க சக்திகளோடு அவர் கைகோர்த்து விடுகிறார். பிறகு அவர் அந்த சமுதாயத்தினுடைய செல்வாக்கோடு அவர் பணியாற்றுகிறார். எனவே அவர்கள் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னே ஆசிரியராக இருந்தார்கள், ஆசிரியர் அல்லாத பணியில் இருந்தாலும் சரி, அல்லது அந்த கல்வி பணியாளர் அது சிஇஓவாக இருந்தாலும் சரி, டிஓவாக இருந்தாலும் சரி, ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேல் அங்கே பணியாற்றாமல் அவர் பணிமாறுதல் செய்து கொடுக்க வேண்டும் என்ற பரிந்துரையை அவர் செய்திருக்கிறார். அதே போல நீங்கள் மாணவர்களுக்கு வகுப்பெடுப்பதை விட ஆண்டுதோறும் ஆசிரியர்களுக்கு முதலே வகுப்பெடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆசிரியர்களுக்கு முதலில் ஆண்டுதோறும் பள்ளி ஆரம்பிக்கிற பொழுது எந்தெந்த திட்டங்களை செய்ய வேண்டும், அவர்களுக்கு என்ன விதிமுறைகள், அவர்களுக்கு என்ன கட்டுப்பாடு, அவர்களுக்கு என்ன சட்டங்கள், முதலில் அவர்கள் சட்டங்களை தெரிந்திருக்க வேண்டும். தீண்டாமையால் வரும் கொடுமை, அதனால் ஏற்படும் விளைவுகள், அதனால் என்ன பாதிப்பு ஏற்படும், என்ன தண்டனை கிடைக்கும் என்று முதல் ஆசிரியருக்கு சொல்லித்தர வேண்டும். சமூக நீதி சம்பந்தமான கருத்துக்களை ஆசிரியருக்கு சொல்லித்தர வேண்டும். அதை அந்த புத்தகத்திலே அவர் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னும் அந்த மாணவர்கள் தனக்கு அடையாளங்களை இன்றைக்கு பள்ளிகள் கொண்டு வருகிறார்கள். இதன் மூலமாக இவன் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் என்று சேர்ந்து அவர்கள் ஒருவரோடு ஒரு கருத்து கொடுப்பதற்கு அந்த அடையாளங்கள், அந்த அடையாளம் இருக்கிறது. எனவே அந்த அடையாளங்களை அறிவதை கண்டிப்பாக சட்டத்தின் மூலம் தடுத்தே ஆக வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வண்ண கயிறு கட்டுவது, வண்ண பேக் கட்டுவது, திறமை கட்டுவது, ரிப்பன் அணிவது, தங்களுடைய மிதிவண்டிகளில் சாதி அடையாளங்களை பயின்று கொண்டு வருவது, இவையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். அதற்கான கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கல்லூரி பேராசிரியர் மத்தியிலே இப்படிப்பட்ட உணர்வு அதிகமாக இருக்கிறது. அதை கூட வேதனையோடு பதிவு பெற்றிருக்கிறார். சோ தர்மன் என்பவர் ஒரு தலித் எழுத்தாளர், சிறந்த எழுத்தாளர், சிந்தனையாளர். அவர் தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்திருப்பதை கூட குறிப்பிட்டிருக்கிறார். கல்லூரிகளில் பேராசிரியர்கள் அங்கேயும் இப்படிப்பட்ட சாதிய வேறுபாடு இருக்கிறது. நான் ஒரு கலை நிகழ்ச்சிக்காக அங்கே ஒரு நிகழ்ச்சிக்காக அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த நிகழ்ச்சி ஒரு நாள் நிகழ்ச்சி. ஆனால் காலை பகலோடு நிறுத்திவிட்டார்கள். கேட்டால் மாலையில் அங்கே கொஞ்சம் பேர் மது அருந்திவிட்டு அங்கே தகராறு செய்ய வருவார்கள் என்று சொல்லுகிற நிலைமை நான் பார்த்தேன்.
அதே போலத்தான் அவரை ஒரு பன்னாட்டு கரும்பத்துக்கு அழைக்க வேண்டும் என்று ஒரு பேராசிரியர் சொன்னோம். ஆனால் அந்த கல்லூரி முதல்வர் அவரை அழைக்க வேண்டாம், நான் சொல்வதை அழைக்க என்று சொன்னார். அவர் சொன்னவர், அவர் சேர்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று பதிவு. இப்படி உலகங்கள் இப்படி நிகழ்வு நடந்து கொண்டிருப்பது என்பதை பதிவு செய்திருக்கிறார். அதே போல பெருமாள் இன்னொரு ஆசிரியர், அவர் தலைமை, அவர் தன்னுடைய அந்த பதிவுகளை கூட சொல்லியிருக்கிறார். நான் பணியாற்றிக் கொண்டிருந்தேன், திடீரென்று கொஞ்சம் பேர் ஓடி வந்து, சார் வெளியே சண்டை வாங்க வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஓடி போய் பார்த்தோம், மக்களுக்கு ஒதுங்கி நின்றோம். திடீர்னு பார்த்தா எப்படி சத்தமா மாணவன் வந்துருக்காங்க. ஒரு இருபது முப்பது வெளியில் இருந்த ஆட்கள் வெளியே வந்தாங்க. கரெக்டா குறிப்பிட்ட சில மாணவர்கள் மட்டும் தாக்கி சொல்லியிருக்காங்க என்று சொல்கிற பொழுது இவர்களை அடையாளம் காட்டியது அந்த கல்லூரியில் இருக்கிற பேராசிரியர்கள் தான், கல்லூரி ஆசிரியர்கள் தான். அவங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவர்களை அந்த ஊரில் இருக்கிற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்று சாக்கி சென்றிருக்கிறார்கள். இதற்கு வழிகாட்டியது இந்த ஆசிரியர்கள் தான் எந்த பணி செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலைமைகள் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து எங்கே சாதிய அமைப்பு மேலும் இருக்கிறது சொல்லுகிற போது இந்த சமையல் கூடங்களை தான் அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு சத்துணவு கூடங்களில் நீங்கள் பணியாளர்களை சமையலர்களை நியமிக்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இவர்கள் சமைத்தால் எங்கள் பிள்ளைகளை அனுப்ப மாட்டோம் என்று சொல்லுகிற நிலைமை இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் பதிவு செய்கிற பொழுது சில உதாரணங்கள் கூட பதிவு செய்திருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் விஜயலட்சுமி என்ற இன்னொரு பெண்ணின் இரண்டு சமையல் பணியாளராக பணியாற்றிய போது அந்த பகுதியிலே இருக்கிற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கம்பளத்து நாயக்கர் என்ற ஒரு சமுதாயம், அவர்கள் எங்கள் பிள்ளைகளை இந்த தலித் பெண்கள் சமைக்கின்ற அந்த சமையல் செய்யும் போது நாங்கள் சமைத்து சாப்பிட அனுமதிக்க மாட்டோம், இறுதி வரை மறுத்து விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அது அங்கு மட்டுமல்ல, அந்த திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்ல, தருமபுரி மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஒரு பாப்பா என்கிற ஒரு சமையல் ஒரு பணி செய்யும் அந்த இடத்தில் பணி செய்ய முடியாமல் இரண்டு முறை மூன்று முறை அவர் பணிமாற்றம் செய்யப்பட்டு இறுதியாக அரசாங்கமே நேரடியாக தலையிட்ட பிறகுதான் அந்த பணியமர்த்தப்பட்டார் என்ற செய்தியை தந்தை குறிப்பிட்டார். இப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் இன்னும் அந்த சாதிய உணர்வு இருக்கிற போது சட்டத்தினால் மட்டும் இதை உங்களால் அகற்றிவிட முடியாது. அதையும் தாண்டி ஒரு சமூக விழிப்புணர்வு, ஒரு சமுதாய மாற்றம், காரல் மார்க்ஸ் சொல்லுவார், சமூக புரட்சி ஏற்படாத வரை மக்கள் மனதில் இருக்கின்ற மதம் என்கின்ற அந்த மாயை உங்களால் உடைத்துவிட முடியாது என்கின்ற காரணமாக. எனவேதான் சமூக புரட்சியால் மட்டும்தான் இந்த மனமாற்றத்தை நீங்கள் உருவாக்க முடியும். எனவே அப்படிப்பட்ட புரட்சியை உருவாக்குவதற்காக பள்ளிக்கூடங்களில் எல்லாம் இந்த அறிஞரை வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். நாங்கள் வந்து கிறிஸ்துவ கல்லூரியில படித்தோம், சென்ட் ஜான்ஸ் பள்ளியில தான் நாங்கள் படித்தோம். வாரம் எங்களுக்கு ஒரு முறை மார்க் கிளாஸ் நடக்கும்.
கிறிஸ்தவ பள்ளிகளில் நற்கருணை தேவன் என்று புத்தகம் கொடுப்பார். அது இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் இருக்கும். ஒரு கன்னத்தை அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டு என்று சொல்லுகிற அந்த கிறிஸ்தவ போதனைகளை கொடுக்கப்பட்டது. எங்களுக்கு கல்வியை விட ஒழுக்கம் தான் அந்த பள்ளியை அதிகமாக சொல்லிக் கொடுக்கிறோம். எனவே அந்த ஒழுக்க வகுப்புகள், அறநெறி வகுப்புகள் இன்றைக்கு நடத்தப்பட வேண்டும். அதற்கும் நீங்கள் முயற்சி வேண்டும் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விளையாட்டை இன்றைக்கு அருகி கொண்டு வீட்டி வகுப்பே கிடையாது. எங்கே நீங்கள் சமரசம் உலாவும் இடம் இருக்கிறால் விளையாட்டு மைதானங்களில் தான் இந்த சாதிய அமைப்புகள் இல்லாமல் போக முடியும். இந்த விளையாடுகிற பொழுது அதில் பன்னிரண்டு பேர் விளையாடுகிறார்கள், இருபது பேர் விளையாடுகிறார்கள் சொன்னால் நீ எந்த சாதி என்று தெரியாது, நீ எந்த மதம் என்று தெரியாது. இப்பொழுது விளையாட்டுக்கே முக்கியம் தருகிறது கிடையாது. காலையிலிருந்து இரவு வரை படி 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 என்று ஒரு பிராய்லர் கோழி வளர்ப்பது போல வளர்க்கப்படுகிறது. எல்லோரும் நீட் தேர்வுக்கு போக வேண்டும், எல்லோரும் டாக்டராக வேண்டும், எல்லோரும் இன்ஜினியராக வேண்டும் என்பதை தவிர வேற எந்த நோக்கமும் பெற்றோருக்கும் கிடையாத காரணத்தினால் அவர்கள் மற்ற மாணவர்களோடு கலந்து பழகுவதற்கான வாய்ப்பை கூட நாம் அதற்காக இங்கு இன்னொரு கருத்து சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்எஸ்எஸ் வகுப்பை விரிவுபடுத்த வேண்டும், அதை ஒரு ஆறாவதிலிருந்து பன்னிரெண்டாவது வகுப்பு மாணவர்களை அதை இணைக்க வேண்டும். செல்கிற பொழுது அவர்கள் பல இடங்களுக்கு செல்வார்கள், சில கேம்ப் நடத்துவார்கள், அந்த கிராமங்களில் சென்று மக்களோடு சென்று பழகுவார்கள். அப்பொழுது அந்த அங்கே தங்குவார்கள். ஒரு இரவு தங்குகிற பொழுது அந்த சாதிய மனப்பான்மை அகலுவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் என்று கூட எழுதியிருக்கிறார்கள். இப்படி கிட்டத்தட்ட ஒரு இருபது பரிந்துரை உடனடியாக செய்ய மேற்கொள்ளப்படும். இன்னும் பார்த்தீங்கன்னா கள்ளர் மேம்பாட்டு பள்ளி, ஆதி திராவிட நல பள்ளி, மலைவாழ் மக்கள் பள்ளி, இருளர் பள்ளி, பட்டியல பள்ளி இந்த கணக்கில் உள்ளது. எனவே இதை பங்குகிற பொழுது ஒருவித தாழ்வு மனப்பான்மை பள்ளி படிக்கிற மாணவர்களே வந்து விடுகிறது. எனவே நான் சொன்ன ஒரு பரிந்துரை, எல்லா பள்ளிகளும் கல்வி நிறுவனத்தோடு சேர்த்து இணையுங்கள். நீங்கள் கல்வி நிறுவனத்தில் இருக்கிற பள்ளிகள் இருக்கின்ற அந்த தகுதி மற்ற பள்ளியில் இருக்கிறதா இல்லை? நிச்சயமாக இல்லை. என்ன காரணம் என்று சொன்னால், ஆதி திராவிட பள்ளிகளிலோ அல்லது மலைவாழ் இருக்கிற பள்ளிகளிலோ அல்லது கள்ளர் மேம்பாட்டு பள்ளிகளிலோ அல்லது வனத்துறை நடத்துகிற பள்ளிகளிலோ அரண்மனை நடத்துகிற பள்ளிகளிலோ பார்த்தா ஏதோ கடமைக்கு ஆசிரியர்கள் வருகிறார். பல நேரங்களில் மலைவாழ் இருக்கிற பள்ளிகளில் ஆசிரியர் செல்வதே கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை பத்து நாட்கள் செல்வார்கள் என்று தெரியாது. யாரோ ஒருவர் பிராக்சியாக நியமித்து விட்டு பத்து நாளுக்கு ஒரு முறை கையெழுத்து போடுகிற நிலைமை இன்னும் இருந்தது. எனவேதான் இவையெல்லாம் ஏன் என்று சொன்னால், ஒரு கிறிஸ்தவ பள்ளி என்று சொன்னால் அந்த அந்த பள்ளி ஆதிதிராவிடர் மூலமாக பராமரிக்கிறார். கள்ளர் பள்ளி என்றால் அது உட்படுத்த துறையின் மூலமாக பராமரிக்கப்படுகிறது. கல்விக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு வருவாய்த்துறையின் மூலமாக அந்த பள்ளியை நிர்வகித்தால் அது தரம் எப்படி இருக்கும் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இந்த சிறந்த கருத்து எல்லா பள்ளிகளும் அரசு பள்ளியாக மாற்ற வேண்டும், அரசின் மூலமாக கல்வித்துறை மூலமாக கொண்டு வர வேண்டும் என்ற அந்த பரிந்துரை நிச்சயமாக செயல்படுத்தப்பட வேண்டும். தடைகள் இருக்கக்கூடும். இப்போது பல பேர் தடை அது எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு உள்நோக்கம் இருக்கிறது. ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் சொன்னால் அவர்களுடைய சுதந்திரம் பறிபோகிறது. பெண்கள் பள்ளியை எப்போதாவது ஸ்கூலுக்கு போக எப்போதாவது மலைவாழ் பள்ளியில போகவே வேண்டும். இதற்கு காரணம் அங்கே கேட்பதற்கு ஆள், சூப்பர்வைஸ் பண்றதுக்கு ஆள், அந்த கையெழுத்து போட்டு மாதம் சம்பளம் வாங்கினால் போதும் என்று இருக்கும் போது தங்களுடைய சுதந்திரம் பறிபோய்ப்பதை என்பதற்காகவே அந்த பள்ளியில் இணைக்க கூடாது என்று ஒரு சாரார் எதிர்ப்பு. எனவே அரசாங்கம் இதையெல்லாம் சொல்லிக் அனைத்தையும் பள்ளி கல்விக்குள்ளே கொண்டு வர வேண்டும். இன்னும் பல பள்ளியில் சொல்லியிருக்கிறார். ஒரு பள்ளிக்கு ஒரு மக்கள் நல அலுவலரை நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அலுவலர் தான் ஒரு பள்ளிக்கு செல்கிற போது சில பேர் சில மாணவர்களுக்கு மாற்றம் தெரிவிக்கும். என்ன மாற்றம் தெரிகிறது, ஏன் அவர் கேட்கிறார், ஏன் அந்த வித்தியாசமான மாணவன் செயல்படுகிறார் என்றால் அவனை விசாரித்து அவனுக்கு இருக்கிற மனமாற்றத்தை ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் கண்டுபிடித்து அதற்கு தீர்வு காண்பதற்கு அப்படிப்பட்ட பள்ளி கல்ல அலுவலர் தேவை. இன்னும் சொல்ல போனால் குறை கேட்பார்கள் வேண்டும். ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் சொல்வார், இந்த பள்ளிக்கு மாதம் ஒரு முறை இந்த மாவட்டம் சார்பாக அமைக்கப்பட்டது குறை கேட்பார்கள் சொல்லும் போது இந்த பள்ளி மாணவர்கள் தனியாக அழைத்து என்ன பள்ளி பிரச்சனை இல்லை தங்க ராஜ்யம் கிடைக்கிறது, என்னை சமூக ரீதியாக இன்னைக்கு வேறுபடுத்துகிறார்கள், சாதிய வேறுபாடு இருக்கிறது, இந்த ஆசிரியர் இப்படி பேசுகிறார், இந்த ஆசிரியர் தவறாக நடக்கிறார் என்று சொல்லுகிற வாய்ப்பு கிடைக்கும். எனவே அந்த ஆம்புட்ஸ்மேனையும் நீங்கள் நியமிக்க வேண்டும் என்று சொல்கிறார். இறுதியாக புகார் பெட்டி என்று சொல்கிறார். அந்த புகார் பெட்டியில் வருகிற புகார்களை எல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை திறந்து பார்த்து அந்த புகார்கள் என்ன வந்திருக்கிறது, அந்த மாணவர்கள் குறைகள் என்ன என்பதை கண்டுபிடித்து அதற்கான தீர்வுகளை காண வேண்டும். எனவே இவையெல்லாம் ஒரு நீண்ட பயணமாக செல்ல வேண்டிய ஒன்று. எந்த பயணமும் ஒரு அடியில் தான் துவங்குகிறது. ஆயிரம் மீட்டர் ஓட்டத்தை ஒரு அடியில் தான் துவங்குகிறது. எனவே சிறந்த கருத்துக்களை, ஒரு ஆழமான கருத்துக்களை மிக ஆழமாக அழுத்தமாக அதன் ஆழம்தான் எல்லா துறைகளிலும் இருந்து சொல்லி என்ன காரணம் சொன்ன மாதிரி சொன்னேன். இவருக்கு யார் ஒத்துழைப்பே கொடுக்கல. எல்லா அசோசியேஷனும் கடிதம் அனுப்பிட்டார். Company association, school association, teacher association, agriculture association, நான் டீச்சர்ஸ் அசோசியேஷன் அத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இறுதியாக அவருக்கு பெறப்பட்ட விண்ணப்பங்கள், பெறப்பட்ட பதில்கள் இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு பதில்கள் தான் கிடைத்திருக்கிறது என்பது அவர் இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டில் இவருக்கு கிடைத்த பதில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு பதில்கள் தான். ஏனென்று சொன்னால் யாரும் இதை வெளிப்படையாக பேசுவதற்கு தயாராக இல்லை. அதை சொல்லி எனக்கு ஏன் வம்பு என்று நினைக்கின்ற மனப்பான்மை. அதான் பெரியார் உரிமை கட்சியில் ஆயிரத்தி நானூறு பேர் அனுப்பியிருக்கிறார். அது ஆயிரத்தி முன்னூறு பேர் ஒரே கருத்து ஸ்டீரியோ டைப். அப்புறம் சொன்னதை ரெண்டு வரி எழுதி இடஒதுக்கீடை ரத்து செய்யுங்கள் என்று எழுதி சொன்னார். இது யாருடைய சொந்த இன்ட்ரெஸ்டுக்காக எழுதப்பட்டது? அந்த நாட்டிற்கு, இந்த தமிழ்நாட்டில் இந்த இடஒதுக்கீடு நடந்த போராட்டம், இந்த இடஒதுக்கீடுடைய வரலாறு, இந்த இடஒதுக்கீடு என்ன புதுத்தியாக செய்திருக்கிறது, திராவிட இயக்கம் இந்த இடஒதுக்கீட்டுக்காக எவ்வளவு சேவை செய்திருக்கிறது என்பதை அதில் பதிவு செய்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் இந்த அறுநூறு பக்க புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை, இவ்வளவு அருமையான புத்தகத்தை அவர் எழுதி நோய் நாடு நோய் முதல் நாடு உங்களுக்கு வாய் நாடி வாய்ப்பு செயல் போல அனைத்துக்கும் தீர்வை இந்த புத்தகத்தில் அளித்திருக்கிறார். இந்த புத்தகம் இன்னும் பரவலாக்கப்பட வேண்டும், இன்னும் தமிழில் அச்சிடப்பட வேண்டும், எல்லா ஊர்களுக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டும், எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டும், எல்லா இடங்களிலும் இப்படிப்பட்ட கருத்தரங்கள் நடைபெற வேண்டும். அதற்கு நம் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
பெரிய ஒரு பெரிய ஆய்வை நடத்தி சிறப்பாக இந்த உரையை உரை நிகழ்த்தினார்.